இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஜனா ஃபுட் ஃபெஸ்டிவலானது மிகவும் தடல்புடலாக இனிதே நிறைவேறியது. புதுமையான திருப்பமாக இசை தனது தகப்பனை சந்தித்தாள். தகப்பனால் இசையை அடையாளம் காண முடியவில்லை. இசையால் அப்பா அப்பா என்ற சொல்லைத் தவிர வேறொன்றும் சொல்ல முடியவில்லை. பிரேமினதும் சம்யுக்தாவினதும் சதித்திட்டமானது தொடர்கின்றது. நஞ்சினை கலந்தாள் பாயாசத்தினுள் சம்யூத்தா. இசையை காப்பாற்றிய நினைவினை இழந்த செல்வரட்னம். கொமிஷனரின் கட்டளைப்படி நன்காக நடைபெற வைக்கப்பட்ட ஃபுட் ஃபெஸ்டிவல். ஜனாமாவிற்கு எதிராக உள்ளவர்கள் ஒருபுறமும் ஜனாமாவுடன் உள்ளவர்கள் ஜனாமாவின் பக்கமும் அரச உத்தியோகத்தர்கள் வந்த சமயம் நின்றது விளக்கமாகின்றது. சிபிக்கு இப்போது விஷம் கலந்தது சம்யுக்தாவாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. ஆனால் அதனை அவன் உண்மையாக கண்டு அறிய முயலவில்லை. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. நஞ்சு கலக்கப்பட்ட பாயாசத்தினை இசைக்கு கொடுக்கும் போதே அதனை தட்டிவிட்ட தகப்பன். அதிர்ஷ்டவசமாக இசை உயிர் பிழைத்தாள். இதனால் அனைவரும் காப்பாற்றப்பட்டார்கள். ஜனாமாவின் பெயரும் காப்பாற்றப்பட்டது. சிபி சம்யுக்தாவை பாயாசத்தின் பக்கம் கண்டபோது சந்தேகப்படாமல் விட்டது மிகவும் கவலையினமான தவறென்று தோன்றுகின்றது. எப்பவும் ஒருவரை அடையாளம் காண வேண்டுமென்றால் அவர்களது முகபாவனை, பொடி லாங்குவேஜ், கண்களினால் நேரடியான தொடர்பு இருக்கின்றதா என்ற பலவற்றினை அவதானிக்க வேண்டும். இதில் சிபி உன்னிப்பாக எதனையும் கவனித்ததாக இல்லை. கண்ணை மூடிக்கொண்டு சம்யுக்தாவை நம்புகின்றான் சிபி. சிபி சிறைக்கு போனால் என்ன, அதனை அவர்கள் கையாளுவார்கள் என்று பிரேம் சம்யுக்தாவுக்கு சொல்லி நஞ்சை கொடுக்கையில் அதனை சம்யுக்தாவும் ஏற்றுக்கொள்கிறாள் தானே. இவளின் குணம் மிகவும் ஆபத்தானது. இதில் கூடுதலான கவனம் இல்லாமல் சிபியும் இருப்பது நல்ல விஷயமாக தோன்றவில்லை. விழாவின் ஆரம்பத்திலேயே சிபியின் பேக்கினுள் இருந்த பத்திரம் காணாமல் போனதே மிகவும் பெரிய விஷயமாக இருக்கையிலே அதனையும் மறந்து வெள்ளம் வரட்டும், தலைக்கு மேலாலே போகட்டும் என்று இருப்பதுதான் சிபியின் குணமாக தெரிகின்றது. தமிழை ஜனா ஃபுட்ஸுக்கு சிஇஓ என்று மேல்நாட்டு பத்திரிகையாளரிடம் அறிமுகப்படுத்திய சிபி, கவலைக்குரிய விஷயமாக இது இருந்தாலும் அதனை கணக்கெடுக்காத, ஆனால் கணக்கில் சேர்த்துள்ள Tamil. நல்ல ருசியாக சமைக்கப்பட்ட உணவினை மீனா தமையன் கணேசனுக்கும் எடுத்து கொண்டு வந்து கொடுக்கையில் கடுப்பேறிய கணேசன். சாப்பாட்டினை தானே ரசித்து ருசித்து உண்ட மீனா.
இசைக்கு உணவூட்டிய சிபியின் சந்தோஷத்தினையும் அவனது உளமகிழ்ச்சியினையும் கண்டு பூரித்து போன தாய் மீனா. ஃபுட் ஃபெஸ்டிவலினை தடுத்து நிறுத்தி ஜனாமாவின் குழுவினையே அவமானப்படுத்திய அரச உத்தியோகத்தர்களை சைலண்டாக கமிஷனரை வைத்து அடக்கி வைத்த Tamil. இது ஒரு அரச விழா என்று தெளிவுபடுத்திய Commissioner. சிபி வைத்திருந்த அனுமதி பத்திரத்திற்கு என்ன நடந்ததென்று கண்டுபிடிக்காமலும் எப்படி பாயாசத்தினுள் விஷம் கலக்கப்பட்டது என்று சிபி கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் Tamil விடமாட்டாள் என்றுதான் ஊகிக்கத் தோன்றுகின்றது. இல்லாவிட்டால் நல்ல விதமாக எந்த வியாபாரத்தினையும் வெற்றிகரமாக கொண்டு நடத்த முடியாது. சிபிக்கோ நடந்த சம்பவங்கள் சுடலை ஞானம் கொடுக்கும் அனுபவமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியுள்ளது. தகப்பனை கண்டு அப்பா என்றுதான் இசையால் கூப்பிடக்கூடியதாக இருந்ததே தவிர தனது அப்பாவை கண்டேன் என்று சொல்லும் அளவிற்கு அவளுக்கு முடியவில்லை. காரணம் அவளின் குடும்பத்தின் கவலையினம்தான் காரணம். இசை வளமையாக இப்படித்தான் அழுவாள் என்ற ஒரு முத்திரை குத்தி வைத்துள்ளார்கள் அவர்கள். இப்படியான பலவிதமான சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையில் கைகட்டியிருக்கும், ஆனால் தவறவிடப்பட்டிருக்கும். காரணம் கவலையினமேதான். முன்னைய அனுபவங்களின் எதிரொலியின் கண்மறைப்பாகவே இவை இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் நமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.